ஹலோ வாங்க பிகினர்ஸ், இன்றைக்கி வந்து 38 இன்ச் மார்பு சுற்றளவுடைய ப்ளவுஸோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இவங்களோட உயரம் வந்துட்டு 14.5, ப்ளவுஸோட உயரம் 14.5, நெக்கோட உயரம் 9.5, ஷோல்டர் வந்து நான் 5.75 வச்சுருக்கேன். 2.75 கட் பண்ணி எடுத்துகிட்டு 3 இன்ச்சு கிளாத் வச்சுருக்கேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து wide neck and deep neck, அதனால் வந்துட்டு 9.5 இன்ச்சுக்காக நான் இங்கே 5.75 வச்சுருக்கேன். 6 கூட வச்சு நம்ம தைக்கலாம், ஆனால் நான் 5.75 தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஆம்கோல் உயரமும் வந்துட்டு 5.75 தான் வச்சுருக்கேன். அங்கேருந்து வளைச்சின்னு போயிட்டு இவங்களுக்கு 8.5, கை ரவுண்டு வந்து 8.5, அதனால் அது வரைக்கும் நான் வளைச்சி எடுத்திருக்கேன். 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி. 38 இன்ச்சு மார்பு சுற்றளவுடையதுன்றதுனால 10.25 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இங்கே நெக்காண்டேருந்து நம்ம இங்கே அளக்கணும். அளந்தோன்னா 10.25 வரும். 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம வச்சுட்டு அப்படி கட் பண்ணணும். இந்த பாருங்கள், 10.25 1.5 இன்ச்சு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இன்ச்சு டேப்பாலேயே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவு ஜாக்கெட்னால் இப்படி அப்படியெல்லாம் இழுக்கும். நம்மளுக்கு என்றைக்குமே இன்ச்சு டேப்பால் நீங்கள் blouse கற்றுக்கினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஒரு வாட்டி இன்ச் டேப்பில் எப்படி அளவெடுத்து blouse cut பண்ணுறதுன்றதை நான் சொல்லித்தரேன். இப்போது இந்த துணியை வச்சு நான் சொல்லித்தரேன். இதுதான் வந்து பேக் கட்டிங்கு. நான் ஆல்ரெடி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். வச்சதுனால இன்னொரு லைனிங் போட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதுதான் வந்து சாரீ கிளாத்து. சாரீ கிளாத்தும் பிங்க்கு கலர் தான். பார்டர் வந்து அப்படியே லைட்டாக தான் தெரியுது, அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இதுவெல்லாம் இல்லை, ஒரே சேமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போது அதை வச்சு தான் நம்ம நார்மல் கட்டிங் தான், ஆனால் ரவுண்டு மட்டும் கொஞ்சம் ப்ராடாக வச்சுருக்கோம். அவங்களுக்கு அகலமாகவும் போடணும், டீப்பாகவும் போடணும். அதனால் வந்துட்டு 5.75 தான் ஷோல்டர் வச்சுருக்கேன். துணியை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சதுனால அதை வச்சுட்டு அப்படியே அப்படியே அப்ளை பண்ணுறதுனா நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்கணும், அந்த பக்கம் வந்துட்டு ஓப்பன் கிளாத் இருக்கணும். போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சதை அப்படியே வச்சுட்டு இன்ச் டேப்பால் நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே அளந்துக்கணும். ஏன்னா அப்படி இப்படி நவுறும். அதனால் அளந்து அளந்து தான் நம்ம பண்ணணும். 38 மார்பு சுற்றளவுடையதுக்கு 10.25 இன்ச்சு வைக்கிறோம், 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி வைக்கிறோம், 5.75 இன்ச்சு ஆம்கோல் உயரம், 9.5 இன்ச்சு நெக்கு, 14.5 இன்ச்சு ப்ளவுஸோட உயரம். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து இந்த பேக்கை போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டு வெட்டி வச்சுருக்கேன் நான். கிராஸ் பீஸுன்றதுனால நான் கிராஸாக போட்டிருக்கேன் பாருங்கள். இவங்களுக்கு மிட் பாயிண்ட்டோட உயரமும் 10.5 வச்சுருக்கேன். 3.5 இன்ச்சு செஸ்ட் உயரம் வச்சுருக்கேன் நான். இங்கேருந்து டாட் பிடிக்கிறது வந்து 3 + 1.5 4.5. இங்கே ஒரு 1/4 இன்ச்சு நம்ம விட்டுறணும். இங்கே சென்டரில் ஒரு பாயிண்ட்டு, அக்கலாண்டேருந்து ஒரு பாயிண்ட்டு, மிட் பாயிண்ட்டு, அவ்வளோதான். இப்போ பேக் பீஸை போட்டு இதை அப்படியே வெட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா? இந்த பேக் பீஸ் போட்டு இப்படி வெட்டும் போது ஃப்ரண்ட் பீஸு இது மேலே வச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட கரெக்டு எப்படி வெட்டியிருக்கேங்கன்றது தெரியும். இதை பாருங்கள், இதுதான் வந்து பேக் பீஸு, இதுதான் வந்து ஃப்ரண்ட் பீஸு. பாருங்கள், இங்கே 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி வெட்டி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி வெட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஆம்கோலாண்டு. இதெல்லாம் மறக்காமல் நீங்கள் செய்யணும். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட் வரும். யோக்கு பக்கம் 3 இன்ச்சு, இங்கே பட்டி பக்கமும் 3 இன்ச்சு. இந்த உயரம் மட்டும் அவங்கவுங்க செஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, பிக் சைஸாக இருந்தால் அது ஒரு அளவு மாறுபடும், ஸ்மால் சைஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அளவு மாறுபடும். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கினீங்கன்னா அவங்களுக்கு கப்பு போயிட்டு அழகாக உக்காரும், ஷோல்டரும் இறங்காது. கப்பு சைஸ் தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து அவங்க உடம்ப வச்சே நீங்கள் மிட் பாயிண்ட் அளந்துக்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். இதை வந்துட்டு எல்லோரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இவங்களுக்கு வந்து பிக் சைஸுன்றதுனால நான் 14.5 வச்சுருக்கேன். இதே சைஸ்காரங்களுக்கு வந்து கூட 12.5 இருக்கும், 13.5 இருக்கும், 14 இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா அவங்களுக்கு கப் சைஸு கரெக்டாகும். எல்லாருக்கும் ஒரே கப் சைஸ் வச்சிருக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கு என்ன சைஸ் இருக்கோ அது அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த உயரத்தை நம்ம மாற்றணும். அது மாற்றிங்கனாவே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது மட்டும் டவுட்டு கிளியர் பண்ணனா என்னோடய சேனலை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்து ஒவ்வொன்றுத்துலேயும் நான் ஃப்ரண்ட்டுக்கு தான் ரொம்ப சொல்லி கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஸ்லீவு வந்து இவங்களுக்கு 10 இன்ச்சு உயரம், 10 இன்ச்சு உயரம் வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்டு வந்து 17, அதனால் 8.5, அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 15, 7.5 வச்சுருக்கேன். 3 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு 7 இன்ச்சு துணி இங்கே வச்சுருக்கேன். இவங்களுக்கு வந்து ஸ்லீவ் சின்ன, அதாவது கீழே முட்டி அந்த எல்போ வந்து இவங்களுக்கு ரொம்ப மெலிசாக இருக்கும். அதனால 5 இன்ச்சு வச்சுருக்கேன். சில பேருக்கு 5.25, 5.5 அப்படி கூட வரும். அவங்கவுங்க கையை பொறுத்து இந்த அளவு நம்ம மாறுபடும். ஏற்கனவே நம்ம ஸ்லீவ் வெட்டி வச்சதுனால நான் அதையே போட்டு அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு கதிர் வெட்டு கவர் வெட்டு வெட்டிட்டு என் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அடையாளம் அர்க்காத்து போட்டுக்கணும். அதே மாதிரி இங்கேயும் அர்க்காத்து போட்டுக்கணும். யோக்கு வந்துட்டு எங்கே துணி மீறுதோ அந்த இடத்துலேருந்து நம்ம யோக் ரெடி பண்ணிடணும். யோக்குனா இங்கே நம்ம 3 இன்ச்சு விடுறோம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் பட்டிக்கும். அதே மாதிரி இங்கே 3 இன்ச்சு 3 இன்ச்சு ஒரு செவ்வகமாக ரெக்டாங்கிள் மாதிரி நீட்டாக ஒரு பீஸ் எடுத்துகிட்டு 10.5 இன்ச்சு, இவங்களுக்கு வந்து 10.5 இன்ச்சு தானே மார்பு சுற்றளவு, அந்த 10.5 இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செவ்வகம் மாதிரி வரைஞ்சிட்டு இது மாதிரி கர்வாக நம்ம வரைஞ்சிக்கணும். நான் அந்த பீஸை உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி பண்ணணுன்றது.